நம பார்வதி பதே ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி போற்றி. அன்பர்களே, ஆன்மீக பெரியோர்களே, தமிழன்னையாம் தாமிரபரணிக்கு தினந்தோறும் நடைபெறும் நித்திய தீப ஆரத்தியில் இன்றைய ஆரத்தி கைங்கரியதாரர்களான மதுரையைச் சேர்ந்த திரு நாகராஜன் மகர ராசி உத்தர நட்சத்திரம், திருமதி கயவெளி நாகராஜன் தனுசு ராசி உத்தர நட்சத்திரம், செல்வி ஹர்ஷினி கடகம் ஆயில்யம், செல்வி பிரிட்டிகா கன்னி உத்திரம், திரு கபிலரசன் கார்த்திகை ரிஷபராசி, திருமதி பிரியங்கா கபிலன் கன்னி சித்திரை, செல்வி கிரினியா ஸ்ரீ மகர ராசி திருவோணம், செல்வி விபா விபாவாரிணி ரிஷபம் ரோஹிணி, திரு கருப்பையா கன்னிராசி சித்திரை, திருமதி மலர்விழி கருப்பையா ரிஷபம் ரோஹிணி, திரு சங்கீதா சங்கீத் மேசராசி அஸ்வினி, செல்வன் செல்வி கருணையாஸ்ரீ மிதுனம் புனர்பூசம். இவர்கள் இக பர நல்வாழ்வுக்காகவும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் வேண்டி தாமிரபரணி தாயிடம் வேண்டுதல் விண்ணப்பம் வைத்து இந்த தீப ஆரத்தியை இனிதே துவக்குகிறோம். திருச்சிற்றம்பலம்.